நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேயே ஆரம்ப காலகட்டத்திலேயே அந்த தீயை கண்டுபிடிச்சி நம்ம முதலுதவி தீயணைப்பு கருவி இருக்குல்லையா, அது டெமான்ஸ்ட்ரேஷன் நாங்கள் வச்சுருக்கோம். நம்ம நீங்கள் எல்லாமே அதை ஆப்ரேட் பண்ணணும். ஸோ அந்த முதலுதவி தீயணைப்பு கருவியை எடுத்து நம்ம ஆப்ரேட் பண்ணிட்டோம்னா அந்த தீ மிகப்பெரிய தீயாக உருவாக்க விடாமல் தடுத்து விடலாம் ஆரம்ப கால. அதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டால், அதுக்கு டைம் கொடுக்கப்பட்டு விட்டால் அது மிகப்பெரிய தீயாக எடுத்து மனிதனோட உயிரை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாகிடும். ஸோ அதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது, ஃபயருக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி அணைச்சிட்டோம்னா அணைச்சலாம். அதுக்கு தான் முதலுதவி தீயணைப்பு கருவிகள், ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் அப்படின்ட்டு உங்கள் பில்டிங்கில் உள்ள இன்சைடு எல்லாமே இருக்கும். அடுத்து ஃபயர் அலாரம் சிஸ்டம்ஸ் உள்ள நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் என்டையர் பில்டிங்ஸில். ஏன்னா அவ்வளவு அட்வான்ஸு சேஃப்டியான இந்த பில்டிங்கை உருவாக்கியிருக்கோம், ரைட்டா? ஸோ அந்தளவுக்கு நமக்கு பாதுகாப்பு உள்ளே இருக்குது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். உள்ளே என்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சால் தானே நாளைக்கு அவசர காலகட்டத்தில் நம்ம சார் எமர்ஜென்சி இங்கே என்ன சார் ஆக போகுது, வீட்டில் கூட ஆகாது, ஆகாதா? எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகுது, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் வீட்டில் என்ன ஆக போகுதுன்னு நினைப்போம். எல்பிஜி லீக் ஆகி அங்கே ஒரு மேஜர் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிடும், அடுப்பில் தீ பிடிச்சி பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிடும், ரைட்டா? ஸோ அப்படி எடுக்கவே கூடாது. இந்த ஃபயர் அலாரம் அப்படின்னா ரெண்டு விதமான டிடெக்ஷன் சிஸ்டம் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் கேட்பேன் இதை என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ட்டு. ரெண்டு டிடெக்ஷன் சிஸ்டம். ஒன்று சுமோக் டிடெக்டர். சுமோக் ஆயிருச்சு அப்படின்னா அந்த சுமோக் சென்ஸ் பண்ணி அலாரம் ஆக்டிவேட் ஆகும். சுமோக்கை சென்ஸ் பண்ணி அலாரம் ஆக்டிவேட் ஆகும். சரி, இப்போ நீங்கள் மேனுவலாக பார்த்துட்டீங்க, பிசி நேராக வந்து இங்கே தீ பிடிக்குதுன்னு பார்த்துட்டீங்க. நீங்கள் பார்த்த உடனே ஒவ்வொரு லொக்கேஷன் என்ட்ரன்ஸ்லையும் மேனுவல் கால் பாயிண்ட்டுன்னு இருக்கும். அந்த எம்சிபியை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா ஓல் பில்டிங் அலாரம் ஆக்டிவேட் ஆகும், ரைட்டா? இந்த ஓல் பில்டிங் அலாரம் ஆக்டிவேட் ஆகும். சரி, இப்போ அங்கே டயாலிசிஸ் சென்டர் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே ஒரு டிடெக்டர், அந்த சுமோக் டிடெக்டர் அங்கே ஒரு சுமோக் ஆகி சென்ஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அங்கே தான் ஆயிருக்குங்கிறத எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண முடியும்? அங்கே கண்ட்ரோல் பேனல் இருக்குது, அந்த கண்ட்ரோல் பேனல் இருக்குது, செக்யூரிட்டி இருக்கார், அந்த கண்ட்ரோல் பேனலில் ப்ரோக்ராம் பண்ணிடுவோம். அப்போ டயாலிசிஸ் சென்டரில் அங்கே ஃபயர் ஆயிருச்சு அப்படிங்கிறது அந்த கண்ட்ரோல் பேனலில் அங்கே விசிபிலிட்டியாக டிஸ்பிளே ஆயிரும், ரைட்டா? ஸோ கா எந்தெந்த இடத்துல போட்டிருக்குமோ அது எல்லாமே அட்ரஸ்ஸு அதில் நம்ம ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இமீடியட்டாக அங்கே செக்யூரிட்டிக்கு அடிச்சுக்கிட்டா சொல்லுவாங்க இந்த பிளேஸ் அப்படிங்கிறது, ரைட்டுங்களா? ஸோ இவ்வளவு அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் நம்மளுடைய பில்டிங்கில், ரொம்ப சின்ன பில்டிங் தான், ஆனாலும் நல்ல ஒரு அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. சரி, இது எப்படி சார் உருவாகுது? தீ தீங்கிறோம், ஃபயர் ஃபயருங்கிறோம், ரைட்டா? ஸோ ஃபயர் எப்படி உருவாகுது? எதனால் உருவாகுது? என்ன எதனால் உருவாகும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்கள், நான் மட்டுமே பேசக்கூடாது.
தீ பொறியானா எப்படி தீப்பொறி உருவாகும்? காஞ்ச மரத்தினால தீப்பொறி உருவாயிருமா? யாராவது சிகரெட்டு குடிச்சா தீ உருவாயிருமா? சும்மா சொல்லுங்க. உராய்வுகள் ஏற்பட்டா தீ. உராய்வுகள் ஏற்படும் போது என்ன ஆகுது? ஆஹா, உராய்வுகள் ஏற்படும் போது என்ன கிடைக்கும்? ஹீட்டு கிடைக்கும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. வெப்பம் கிடைக்கும். ஹீட் ஆனா தான் ஃபயர் ஆகும், ரைட்டா? ஸோ ஒரு ஹீட்டு மட்டும் இருந்தால் தீ பிடிச்சிருமா? அதுக்கு எரிபொருள் வேணும். எரிபொருள் இருந்தால் தான் தீ பிடிக்கும். சரி, ஹீட்டும் எரிபொருளும் இருந்தால் தீ பிடிச்சிருமா? அதுக்கு ஆக்சிஜன் இருக்கணும். ஒரு தீ உருவாகணும் அப்படின்னா காற்று, வெப்பம், எரிபொருள். சொல்லுங்க,
காற்று, வெப்பம், எரிபொருள்.
நல்லா சொல்லுங்க. சவுண்டு ஜாஸ்தியா இருந்துச்சு உள்ள பார்த்தேன், அப்ப சவுண்டு ஜாஸ்தியா இருந்துச்சு. மறுபடியும் சொல்லுங்க.
காற்று, வெப்பம், எரிபொருள்.
காற்று, வெப்பம், எரிபொருள், இது மூன்றும் ஒன்று இணைந்து விட்டால் தீ உருவாக்கப்பட்டுவிடும்.
வெப்பம், எரிப்பம், எரிபொருள்.
மூன்றும் மூன்றும் ஒன்று இணைந்து விட்டால் தீ உருவாக்கப்பட்டுவிடும், ரைட்டுங்களா? மூன்றில் ஒன்றை பிரித்து விட்டால் கூட தீ அணைக்கப்பட்டுவிடும். மூன்றில் ஒன்றை பிரித்து விட்டால் கூட தீ அணைக்கப்பட்டு விடும், ரைட்டா? இப்ப காற்று இருக்கு, வெப்பம் இருக்கு, எரிபொருள் இல்லை, தீ பிடிக்குமா? ஒரு நிமிஷம், அந்த மூணு பேர் வாங்களேன், தம்பிக்கு வாங்களேன், ஐயா வாங்க, சார் வாங்க. இப்போ சிம்பிள் மெத்தட், ஒரு ட்ரையாங்கிள் காட்டுறேன். கையை கொடுங்க, அவர் கையை பிடிங்க, இங்கிட்டு கொடுங்க தம்பி. இவர் காலையிலேருந்து என்னை பாடாப்படுத்திட்டார், அவரை நான் பாடாப்படுத்தலை. இப்போ கை கொடுங்க ஃபோட்டோகிராஃபர்னால. இப்போ இது ஒரு ட்ரையாங்கிள். இவர் பேர் காற்று, இவர் பேர் வெப்பம், இவர் பேர் எரிபொருள். ஸோ காற்று சொல்லுங்க,
காற்று, வெப்பம், எரிபொருள்.
அந்த சவுண்டு கேட்கல. இவர் யாரு?
காற்று, வெப்பம், எரிபொருள்.
மூன்று இருக்கா? மூன்றுல ஒன்றை பிரிச்சிட்டோம். யார் யார் இருக்கா?
வெப்பம், எரிபொருள்.
யார் யார் இருக்கா? யார் இல்ல?
காற்று இல்லை,
காற்று இல்லைன்னா தீ பிடிக்குமா?
பிடிக்காது,
பிடிக்கவே பிடிக்காது. சோ தீ பிடித்தால் உடனடியாக காற்றை அப்புறப்படுத்த வேண்டும். இவ்வளவு காற்று இருக்கு, இந்த காற்றை போய் எப்படி அப்புறப்படுத்த முடியும்?
முடியாது.
முடியும். எப்படின்னா ஓப்பன் ஏரியால பண்ண முடியாது. அதுக்கு நான் சொல்றேன் சொல்யூஷன் போருங்க. ஸோ இவர் ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ யார் யார் இருக்கா?
காற்று, எரிபொருள்.
சவுண்டா சொல்லணும். யாரா இருக்கா?
காற்று, எரிபொருள்.
யார் இல்ல?
வெப்பம்
வெப்பம் இல்ல, தீ பிடிக்குமா?
பிடிக்காது.
கேஸ் இருக்கு, தீக்குச்சி பற்ற வைக்கலன்னா அடுப்புல தீ பிடிக்குமா? ஸோ ஹீட்டு கொடுக்கறதுக்காகத்தான் தீக்குச்சியை லைட்டரை பற்ற வைக்கிறோம். ஸோ ஹீட் இல்லைன்னா தீ பிடிக்காது. அந்த உராய்வுகள் இல்லைன்னா தீ பிடிக்காது. ஜாயின் பண்ணுங்க. சரி, இவரை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ யாரா இருக்கா? யாரா இருக்கா? தீ பிடிக்குமா? யாரும் இல்லை. எரிபொருள் இல்லைன்னா தீயே பிடிக்காது. எரிபொருள் உணவு இல்லைன்னா தீ பிடிக்காமா? எரிபொருள் இல்லைன்னா தீ பிடிக்காது. மூன்றில் ஒன்றை பிரித்து விட்டாலே தீ அணைக்கப்பட்டு விடும். மூன்றில் ஒன்றை பிரித்து விட்டாலே தீ அணைக்கப்பட்டு விடும்.
அணைக்கப்பட்டு விடும்.
கிளாப் பண்ணிருக்கலாம் அவங்க மூணு பேருக்கு. நல்லா தட்டலாம். நல்லா ரொம்ப வருத்தப்பட்டார். ரைட்டா? உள்ளே வரும்போது என்னை பாடாப்படுத்தி அனுப்பிச்சாங்க சார். ஒரு நான் ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து, ஏன்னா மூன்றில் ஒன்றை பிரித்து விட்டாலும் தீ அணைக்கப்பட்டு விடும். சரி, வீட்டில் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. எண்ணெய் சட்டியில் தீ பிடிச்சிருச்சு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எண்ணெய் சட்டியில் தீ பிடிச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணுறோம்? சரியாக ஒரு லிட்டர் தண்ணியை எடுத்து எண்ணெய் சட்டியில் ஊற்றினோம். ஊற்றுனோமா ஊற்றலையா? ஊற்றுனோமா ஊற்றலையா? அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்க. அடுப்பு அந்த சட்டிக்கு போகக்கூடிய ஹீட்டை ஆஃப் பண்ணிட்டீங்க. சட்டியில் ஒரு ஃபியூல் இருக்குல்ல, எண்ணெய் இருக்குல்ல, அது எரியும்ல, அது எப்படி அணைப்பீங்க? எனக்கு சொல்லணும், அதை எப்படி அணைப்பீங்க? கிளாப் பண்ணுங்க. சூப்பரா சூப்பரா கிளாப். இது ஒரு பிளாங்கெட்டிங் மெத்தடில் பண்ணலாம். எப்படின்னா ஒரு பெட்ஷீட் வச்சு கூட அணைக்கலாம், ஒரு பேப்பரை வச்சு கூட கவர் பண்ணலாம். ஆக்சிஜன் போக விடாமல் தடுக்கலாம். பேப்பரை வச்சு அணைக்கலாம், தட்டை வச்சு அணைக்கலாம், ஒரு மேட்டை வச்சு அணைக்கலாம், ஒரு சாக்கை போட்டு கூட அணைக்கலாம். அப்படி கேப்பு போடாமல் கவர் ஆகும்போது என்ன கட்டுப்படுத்தப்படுகிறது? ஆக்சிஜன் கட் ஆகுது. ஸோ ஆக்சிஜன் கட் ஆகணும், தீ அணைக்கப்பட்டு விடுகிறது. ரைட்டா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய வீட்டில் தண்ணியை எடுத்து ஊற்றிடுவாங்க. சார் தண்ணியை ஊற்றுனேன் சார், தீ பெருசாயிருச்சு சார், அந்த மாதிரிலாம் ஊற்றிருச்சு. ஊற்றுங்களா ஊற்றலையா? ஊற்றுனீங்களா ஊற்றலையா? எல்லார் வீட்லேயும் தீ பிடிக்கும். நாங்கள் தீயணைப்பு கருவி தயாரிக்கிற கம்பெனி தான் வச்சுருக்குறோம். எங்கள் வீட்லேயும் லேடிஸ் இருக்காங்க, எங்கள் வீட்லேயும் தீ பிடிக்கும், எல்லார் வீட்லேயும் தீ பிடிக்கும். ரைட்டா? ஸோ அப்பொழுது நம்ம என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன் சார் இங்கே தீ பிடிச்சா அணைக்கிறதுக்கு பெரிய பெரிய பைப்பை கொண்டு வந்து பெரிய பெரிய லைன்லாம் போட்டு தீ அணைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கிறீங்க. அப்போ நாங்கள் எண்ணெய் சட்டியில் தீ பிடிச்சா தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறீங்க? அது எப்படி? இங்கே வச்சுருக்காங்களா தண்ணி வச்சுருக்காங்களா இல்லையா? அப்போ ஏன் வீட்டில் தண்ணி ஊற்றக்கூடாது? ஏன் தண்ணி ஊற்றுறோன்னா தீ பெருசாகுது? எதுக்கு தம்பி பெருசாகுது? எண்ணெய் சட்டியில் தீ ஊற்றுறாங்க, தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றுறோன்னா எதனால் பெருசாகுது அந்த தீ? இல்லை, மூளைக்கு வேலை கொடுங்க. டென்சிட்டி ஜாஸ்தி, தண்ணியோட டென்சிட்டி நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். இந்த காகத்துக்கு தாகம் வந்துருச்சு, ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அடியில் தண்ணி இருக்கும். ஒரு ஒரு கல்லாக போட்டோன்னா கிராவிட்டி ப்ரெஷரில் தண்ணி மேலே வந்து அது தாகத்தை போயிடும். அது மாதிரி தண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ஆயில் பூரா எங்கே இருக்கும்?
மேலே வந்துடும்.
ஆயில் பூரா எங்கே இருக்கும்? அப்போ தீயோட வேகம் என்னவா இருக்கும்? ஸோ தண்ணி ஊற்றுவீங்களா? தண்ணி ஊற்றுவீங்களா? ஊற்றக்கூடாது. சரி, எரிபொருளை எப்படி அப்புறப்படுத்தலாம்? இது ஆக்சிஜனை கட்டு பண்ணி தீ அணைச்சிடலாம், ரைட்டா? மேட்டை போட்டு அணைச்சிடலாமா? தட்டு வச்சு அணைச்சிடலாமா? ஸோ கேப் இல்லாமல் அணைக்கணும். கேப்பு போகாத அளவுக்கு, ஆக்சிஜன் போகாத அளவுக்கு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாலே பதட்டப்படாதீங்க. எப்போ ஆபத்து அதிகமாகுதுன்னா பதட்டப்படுவதனால தான் ஆபத்தையும் நம்ம அதிகப்படுத்திடுறோம். கையும் ஓடாது, காலும் ஓடாது. அப்போ ஆபத்தையும் ஆக்சிடென்ட்டையும் அதிகப்படுத்துகிறோம், ரைட்டா? சரி, எரிபொருளை எப்படி சார் அப்புறப்படுத்த முடியும்? இப்போ இந்த இடத்துல தீப்பிடிச்சி எரி இப்போ இந்த இடத்துல தீப்பிடிச்சி எரியுது அப்படின்னா இந்த இதை சுற்றி இருக்க பொருட்களை இமிடியேட்டாக அப்புறப்படுத்த வேண்டும். இந்த பொருள் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இங்கே இருக்கிற தீ இங்கே பிடிக்கும், இங்கே இருக்கிற தீ இங்கே பிடிக்கும், இங்கேருந்து இங்கே பிடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாகும், இன்னும் பெருசாகும், இன்னும் பெருசாகும். இமிடியேட்டாக பெரிய தீயாக உருவெடுத்துரும். ஸோ தீ பிடிச்ச உடனே தீயை அணைப்பதை விட சுற்றி இருக்கிற பொருட்களை அப்புறப்படுத்த வேண்டும், ரைட்டா? ரைட்டா? ஸோ ஆக்சிஜனை கட்டுப்படுத்தலாம், எரிபொருளை இப்படி கட்டுப்படுத்தலாம் எங்கே தீயானாலும், ரைட்டா? இப்போ வெப்பத்தை எப்படி ரிமூவ் பண்ணலாம்? இப்போ சொல்லுங்கள், ரிமூவ் பண்ண முடியுமா? வெப்பத்தை ரிமூவ் பண்ண முடியுமா? ஆயிரத்தி நானூறு டு ஆயிரத்தி ஐநூறு கிராம் மூளை இருக்குது நமக்கு, கரெக்டா சார்? ஆயிரத்தி நானூறு டு ஆயிரத்தி ஐநூறு கிராம் மூளை இருக்குது. அப்போ இந்த பொண்ணு சின்னசாக இருக்கே, இது கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் மூளை. எல்லாத்துக்கும் எனக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், உங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த மூளையை பயன்படுத்துகிறவர் மட்டுமே வெற்றியாளர்கள் ஆகிறார்கள். எல்லாத்துக்கும் ஒரே பிரெயின் தான். பயன்படுத்தாமல் நாங்கள் வந்து ஐயோ அவங்க பிரில்லியன்ட்டு அப்படின்னா நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டு அவங்கள பிரில்லியன்ட் ஆக்குறோம். அவங்களுக்கு இருக்கிற மூளை தான் நமக்கும் இருக்குது. இப்போ சொல்லுங்கள், நான் என்ன கேட்டேன்? ஹீட்டை எப்படி ரிமூவ் பண்ணலாம்? ஹீட்டை எப்படி ரிமூவ் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள் மெத்தடு. மரக்கட்டையில் தீ பிடிச்சா என்ன பண்ணுறீங்க? பஞ்சில் தீ பிடிச்சா என்ன பண்ணுறீங்க? சும்மா சொல்லுங்கள். தண்ணி ஊற்றுறீங்க. கிளாப் பண்ணுங்க. அம்மா தட்டுமா, நல்லா தட்டுமா. கிளாப் பண்ணுறீங்கல்ல, இது தண்ணி ஊற்றுறீங்கல்ல, தண்ணி ஊற்றுறதுனால எப்படி தீ அணைக்குது? தண்ணி ஊற்றுறதுனால அந்த ஹீட்டை ரிமூவ் பண்ணுது.
ஹீட்டை ரிமூவ் பண்ணுது, கூல் பண்ணி அந்த வெப்பத்தை எடுக்குது. புரிஞ்சுங்களா? இந்த வெப்பத்தை எடுத்தோம்னா தீ அணைக்கப்படும். ரைட்டா? ஸோ தீ எப்படி இப்படி உருவா உருவாகணும்னா என்னென்ன தேவை? காற்று, வெப்பம், எரிபொருள். இது மூன்றில் ஒன்றை பிரித்து விட்டாலும் தீ அணைக்கப்பட்டு. இதில் கிளியர் ஆயிட்டீங்களா? எதுவும் டவுட் இருக்கா? சரி. இது கிளாஸஸ் ஆஃப் ஃபயர்னு இருக்கு. கிளாஸ் ஏ இது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு, இது பிரகாரம் தான் நம்ம பயன்படுத்தணும். கிளாஸ் பி, கிளாஸ் சி இந்த பாருங்க. இங்கே தம்பி தூ- தூக்குங்க, இங்கே வாங்க. அப்புறம் இது நீங்கள் அமெரிக்கா போனாலும் பாகிஸ்தான் போனாலும் சைனா போனாலும் இதுதான் ஸ்டாண்டர்ட். இன்டர்நேஷ்னல் ஃபயருக்கு மட்டும்தான் இன்டர்நேஷ்னல் எல்லாமே ஒரே ஸ்டாண்டர்டில் இருக்கும். இங்கே பாருங்க, ஏ போட்டிருக்கா, பி போட்டிருக்கா, சி போட்டிருக்கா, எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு சிம்பிள்ஸ் போட்டிருக்கு. இது இப்போ இது என்ன கொடுத்துருக்காங்க? Type A use paper, wood, cloth each. மரம், பஞ்சு, துணி, இது எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். ரைட்டா? இது சாலிட் ஃபயர், எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருள். கிளாஸ் ஏ என்பது என்ன? எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருள் பூராமே கிளாஸ் ஏ. ஸோ இது கிளாஸ் ஏக்கு பயன்படுத்தலாம். ரைட்டா? சொல்லுங்க, என்னென்ன கிளாஸ் ஏ வருது? எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருள் மரம், பஞ்சு, துணி, மனிதன் கூட எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருள். தண்ணீர் மட்டும்தான் மனிதன் மேல் ஊற்ற முடியும். இது ப்ரெஷரைஸ்டாக இருக்கும், இதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. ரைட்டா? ஸோ எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருள் அது சாலிட் ஃபயர். அதுக்கு அதோட கிளாஸ் வந்து கிளாஸ் ஏ. ரைட்டா? கிளியர். நெக்ஸ்ட் தம்பி இங்க வாங்க, தூக்குங்க, டயர்ட் ஆயிட்டீங்களா? கிளாஸ் பி போட்டிருக்கா? கிளாஸ் பி போட்டிருக்கா? ஸோ இதில் கிளாஸ் பியில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா ஆயில், பெயிண்ட்ஸு, ஸ்பிரிட்டு, பிளாஸ்டிக்ஸு, கெமிக்கல்ஸ்ன்னு கொடுத்துருக்கு. Petrol, diesel, grease, oil, plastic, paints, இது எல்லாத்துக்குமே கிளாஸ் பி. கிளாஸ் பி என்பது லிக்யூடு ஃபயர். கிளாஸ் பி என்பது முத பார்த்தது என்னது? சாலிட் ஃபயர், எரிஞ்சு சாம்பலாகக்கூடாது, இது திரவ நிலையில் இருக்கக்கூடியது liquid fire. So liquid ஃபயரோட ஃபயரோட class என்ன? பி. ஸோ ஏ என்பது கிளாஸ் பி என்பது வெரி குட். ஸோ சி, இந்த சி என்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் இருக்குல்ல, ஈத்தேன், மீத்தேன், எல்பிஜி கேஸ் இதெல்லாம் இருக்குல்ல, இதுதான் ரைட்டா? ஈத்தேன், மீத்தேன், இந்த கேஸில் தீ பிடிச்சா நம்ம இதை யூஸ் பண்ண முடியும், கிளாஸ் சி. ரைட்டா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிம்பிள்ஸ் எலக்ட்ரிக்கலுக்கு கிளாஸே கிடையாதுங்க. எலக்ட்ரிக்கலுக்கு கிளாஸே கிடையாது.
எலக்ட்ரிக்கல் ஸ்டார்டட் ஃபயர் தான். எலக்ட்ரிக்கல் ஸ்டார்டட் ஃபயர், எலக்ட்ரிக்கல்ல ஸ்பார்க் ஆகும். எரியக்கூடிய பொருள் திடப்பொருளாக இருக்கலாம், திரவ பொருளாக இருக்கலாம், வாயு பொருளாக இருக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க் ஆகும், எரியக்கூடிய பொருள் திடப்பொருளாக இருக்கலாம், திரவ பொருளாக இருக்கலாம், வாயு பொருளாக இருக்கலாம். ரைட்டா? ஸோ எலக்ட்ரிக்கல் தீ பிடிக்காது, ஒன்லி ஸ்பார்க் மட்டும் பற்ற வச்சு கொடுக்கறது. தீக்குச்சிமே பற்ற வச்சு தான் கொடுக்கும். எரியக்கூடிய பொருள் liquid fire, gas fire, solid fire. ரைட்டுங்களா? சரி, இப்போ தீ எப்படி பரவுதுன்னு பார்ப்போம். உருவாகிறத பார்த்தாச்சு, என்னென்ன கிளாஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. தீ எப்படி பரவும் அப்படின்னா காற்று மூலமாக பரவும். காற்று எத்திசை நோக்கி அடிக்குதோ அத்திசை நோக்கி பரவும். இன்னொன்று புகை மூலமாக பரவும். புகை போகிறது மாதிரி இருக்கும், அதோடு சேர்ந்து நெருப்பை கொண்டு போய் அங்கே போட்டுரும். இன்னொன்று வெப்பம் மூலமாக பரவும், ஹீட் மூலமாக பரவும். ஹீட் எப்படின்னா, இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் அறுபத்தெட்டு டிகிரி டெம்பரேச்சர் ஆகி ஃபயர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த தீ முதல் மாடிக்கு பிடிச்சி போக வேண்டியதில்லை, இந்த வெப்பம் ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் டு முதல் மாடி, அங்கே தீ பிடிச்சிடும் இருக்கிற பொருள். ரைட்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கு அடிப்படை இது. ஸோ இது தெரிஞ்சாலே நமக்கு போதும். ரைட்டுங்களா? இப்போ நம்ம அலாரம் அடிச்சிருச்சு அப்படின்னா இமீடியட்டாக உள்ளே இருக்க பேஷண்ட் இமீடியட்டாக நீங்கள் எவாக்கேட் பண்ணி சேஃபஸ்ட் பாயிண்ட்ஸுக்கு கொண்டு வந்துடணும். எந்த டயத்தில் அலாரம் அடித்தாலும் நீங்கள் சேஃபாக வரணும். ஸோ அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெச்சரு ட்ராலி எப்படி கொண்டு வரணுமோ அதை ப்ராப்பர் வேயில் நீங்கள் எவாக்கேட் பண்ண போகணும். ஏன் அப்படின்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது, நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளவோ ஃபயர் ஆக்சிடென்ட்டு எவ்வளவோ ஹாஸ்பிட்டல்ஸுகளில் நடக்குது, ஜிஹெச்சில் நடக்குது, எல்லாத்துலேயும் நடக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் இப்போ எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க உயிரையும் நம்ம உயிரையும் அந்த ப்ராப்பர்ட்டியும் காப்பாற்ற முடியும். அலாரம் அடிச்சாச்சுன்னா இமீடியட்டாக எங்கே வரணும்? Safe assemble point. இது அவசர கால குடும்பத்தில் அசம்பிள் ஆகிட்டு, ஸோ யார் யார் கம்யூனிகேட் பண்ண, உங்கள் குரூப் இன்ஜினியருக்கு பண்ணணுமா, இங்கே மேனேஜர்ஸ் பண்ணணுமா, ஸோ யார் யாருக்கு பண்ணணுமோ கம்யூனிகேட் பண்ணிவிட்டு பண்ணணும். இப்போ ஃபயர் சர்வீஸ் நம்பர் எத்தனை பேருக்கு தெரியும்? ஃபயர் சர்வீஸ் நம்பர் என்ன? நீங்கள் டைரெக்டாக பண்ணக்கூடாது, இங்கே தான் கொடுக்கணும். சப்போஸ் நம்ம வீட்டில் தீ பிடிச்சா ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணணும். யாருக்கு ஃபோன் பண்ணணும்? ஃபயர் சர்வீஸ் என்ன நம்பர்? ஃபயர் சர்வீஸ் யாரா இருக்கு? ஒன் not ஒன்றுங்கிறது கரெக்டா? கிளாப் நூற்றி ஒன்று fire service number. Police number எல்லாருக்குமே தெரியும், போலீஸ் நூறு. ரைட்டா? ஸோ நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு இருக்குது. நூற்றி ரெண்டுலாம் அந்த ஆரம்ப காலத்தில் ஆம்புலன்ஸ் இருக்குது. நூற்றி எட்டு என்ன? நூற்றி எட்டு கிளாப் பண்ணுங்க அவருக்கு. நூற்றி எட்டு இவங்க போகிற ஆம்புலன்ஸ் மட்டும் இல்லைங்க, fire, police, ambulance, all emergency. நூற்றி எட்டு வந்து ஆல் எமர்ஜென்சி. நூற்றி எட்டுக்கு போடலாம். ஸோ அது எங்கே போகும் அப்படின்னா சென்னைக்கு கண்ட்ரோல் ரூம் போகும். நீங்கள் என்ன பண்ணணும், இது என்ன தாலுகா? ஆத்தூர் தாலுகா. அங்கேருந்து இங்கே ஆத்தூர் தாலுகா கனெக்ட் ஆகும், இங்கேருந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வந்து இமிடியேட்டாக என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. ரைட்டா? இப்போ இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை எப்படி ஃபைட் பண்ணலாம்ங்கிறத நம்ம பார்க்கலாமா? அங்கே போகலாமா? வாங்க.
இதுக்கு வந்து பேலன்ஸ் தேவையில்லை. எமர்ஜென்சி நம்பருக்கு கூப்பிட்றதுக்கு பேலன்ஸ் தேவையில்லை. செல்ஃபோனில் சார்ஜ் இருந்தால் போதும். சரியா? இப்போ
பிடிப்பீங்க, நம்ம முகத்தில் தலையில் அடிச்சிடும். ஓசு எப்போவுமே இங்கே தான் இருக்கும். தரையை பார்த்த மணிக்கு இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். அடுத்து பின்னை ரிமூவ் பண்ணணும். இந்த இது இருக்குது, சேஃப்டி சீல் கொடுத்துருக்காங்க. அந்த சீல் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பின்னை ரிமூவ் பண்ணணும். நாலாவது இந்த நாலு விரல் கீழே விடணும். நாலு விரல் கீழே விட்டாச்சா இந்த கட்டை விரல் இருக்கு பாருங்க, கட்டை விரல் வச்சு அமுக்குனா வரும், கட்டை விரலை விட்டால் நின்றுக்கிறோம். தீயோட அடிப்பாகத்தை தான் எய்ம் பண்ணணும். ரைட்டா? ஸோ இந்த ஓசை எக்காரணம் கொண்டும் விடக்கூடாது, மற்ற பக்கம் திரும்பக்கூடாது, மேலே பண்ணக்கூடாது. தீயோட அடிப்பாகத்தை எய்ம் பண்ணி பிடிக்கணும். ரைட்டா? பாப்பா ஃபயர் படுப்பா, எடுத்துரும். ஃபயர் பண்ணுங்க. இந்த பின்ன விரலை விடு, விரலை விடு. தூக்கு, சிலிண்டர் தூக்கு. ஆ சும்மா அமுக்கு அமுக்கு. இங்கே காட்டு, இப்படி காட்டு, சும்மா சும்மா வா வா, நல்லா அமுக்கு. ஸ்டாப் ஸ்டாப். மறுபடியும் ஃபயர் பண்ண வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இப்போ கொஞ்சம் ஆ அடுத்த ஆள், அடுத்த ஆள். இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க. ஓசு பிடிங்க, சும்மா ஆப்ரேட் பண்ணுங்க. அமுக்குங்க, ஆ அமுக்குங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இப்படி கிட்ட வாங்க. ஆ போதும் போதும், ரொம்ப போதும். ஆ ஸ்டாப், அவ்வளோதான். ஈஸியாக ஒரு டச். அடுத்த ஆள் எல்லாருமே டச் பண்ணணும். ஃபயர் பண்ணுங்க. அம்மா எல்லாருமே வரணும், வாங்க. டைமில் கத்த விடாதீங்க. ஆ போட்டோம், அப்படியே வச்சுட்டு அம்மா வாமா. ஃபயர் ஆயிடுச்சுமா, எடுமா எடுமா, இங்கே எடுமா. ஓசு, ஆ ஓசு பிடிமா. அமுக்கு அமுக்கு, கிட்ட வாமா. அமுக்கு. ஸ்டாப் ஸ்டாப். அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆள். டைம் ஃபயர் ஆயிடுச்சுமா. பின்ன பாரு. ஆ கிட்ட போ. எடு எடுங்க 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 ம் எடுங்க. மோசம் பிடிங்க. சும்மா வாங்க, ஃப்ரீயாக வாங்க. ஆ ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். ஆ அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆள். போதும் போதும், கொஞ்சமாக ஊற்று. ம் எடுங்க. மோசம் கையில் விடுங்க. இது பிடிமா.
Stop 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 stop. அடுத்த ஆள், அடுத்த ஆள். Next next security. இந்தாம்மா இந்தாம்மா அடிக்கட்டும். ஆ எடுமா எடுமா. ஓசை கையில் பிடிமா, ஓசை கையில் பிடிமா. முன்னாடி இங்கே பிடிமா. ஆ வாமா, இங்கே வாமா, இங்கே வாமா. காத்தோட ஆப்போசிட் வாமா. ஸ்டாப் ஸ்டாப். அடுத்த ஆள் செக்யூரிட்டி வாங்க. ஃபயர் பண்ணுங்க. போதும் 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 போதும். ஆ ஏறிட்டோம் ஏறிட்டோம். இப்போ காற்று இங்கிட்டு இருந்து அடிக்கும். இப்போ நீங்கள் இங்கிட்டு தான் வரணும். வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இப்போ ஈஸியாக ஆப்ரேட் ஆகும் பாருங்க. சும்மா வாங்க, இங்கே கிட்ட போகக்கூடாது. ஆ அப்போ ஆப்ரேட் பண்ணுங்க. சும்மா அமுக்க அமுக்கு, ஃபுல்லாக அமுக்கு. ஸ்டாப். ஆ இங்கிட்டு திருப்பக்கூடாதுன்ட்டு கீழே தான் இருக்கணும். விட்டுடுங்க விட்டுடுங்க, அப்படியே விடுங்க. வைங்க, வச்சுருங்க.
அப்படியே இல்லை இல்லை அப்படியே இருக்கட்டும்.
முடிஞ்சு முடிஞ்சு, எம்டி ஆயிடுச்சு, எம்டி ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு சிலிண்டர் யார் யார் யாரெல்லாம் அணைக்காமல் இருக்கீங்க? வாங்க, இப்படி நில்லுங்க. மூணு. ஆ ஓசை எடுத்து கையில் பிடி, ஓசை எடுத்து கையில் பிடி. பின்னாடி ஓசை கீழே போட்டு எடுக்கக்கூடாது. ஆ இப்போ லேசாக அமைக்கி விடு. அமை சும்மா. ஆ விட்டுரு. ஆ அடுத்து வாங்க. ஃபயர் பண்ணுப்பா. என்ன எடுப்பா, என்ன எடு. ஆ அவ்வளோதான். எடுத்துரு, எடு. இங்கிட்டு வா, இங்கிட்டு அங்கிட்டு போகலாம். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆ ஆப்போசிட். ஸ்டாப் ஸ்டாப். அவ்வளோதான். காற்றோட ஆப்போசிட் போனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அணைக்கலாம். அடுத்தாங்க சார் வாங்க. நீங்கள் முக்கியமான ஆள் வாங்க. ஆமாம், உங்களை தான் நான் முதல்ல போட்டிருக்கிறேன். ஓசை ஓசை கையில் பிடிங்க. இங்கிட்டு வாங்க, எடுத்து வாங்க. இருங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஐயோ பா பழி வாங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆ பா, ஆப்ரேட் பண்ணுங்க சார். அமுக்குங்க. Super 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 super. Clap பண்ணுங்க நல்லா. இன்னும் ஒரு ஆள் யார் பண்ணாம இருக்க வாங்க. போதும் கொஞ்சமா. ஆ ஓசை பிடி, இங்கே பிடி. ஓசை ஓசை இங்கே பிடி. தூக்கு சிலிண்டர். ஸ்டாப். ஓகே, கிளாப் பண்ணுங்க நல்லா.